குண்டர் சட்டம் நீங்கள் போட்டிருக்கீங்களே, இது எந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு கேட்டதுக்கு அங்கே தகவல் சொல்கிறாங்க, சங்கர் தரப்பு சொல்கிறாங்க, உண்மையான தகவலும் கூட.
ம். ம்.
என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த தடுப்பு காவல் சட்டங்களில் 50% வந்து கைதாகியிருக்கிறவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க.
ம். ம்.
ஒரு ஸ்டேட்டில், ஒரு மாநிலத்தில் மட்டும் ஒட்டுமொத்த காஷ்மீரில் கூட அவ்வளோ கிடையாதுங்க.
ஒரு மாநிலத்தில் மட்டும் 50%. ம்.
காஷ்மீரில் கூட அவ்வளோ கிடையாது.
இந்த மாதிரி பயன்படுத்தலை, இந்த சட்டத்தை பயன்படுத்தி எல்லாரையும் உள்ள வைக்கல.
பண்ணல. வடகிழக்கில் கூட இது கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் தான் இது. அது வந்து 50% ஒட்டுமொத்த இந்தியாவில் தடுப்பு காவல் கைதுபடுபவருடைய எண்ணிக்கையில் 50% வந்து வழக்குகள் இங்கே தான் பதிவு செய்யப்படுது தமிழ்நாட்டில்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட வழக்குகள் ஒரு ஒரு ஆண்டும் பதிவு செய்யப்படுது.
குண்டர் வழக்கு தடுப்பு சட்டம் இருக்கு. ம். ஒரு ஒரு ஆண்டும்.
ஒரு ஒரு ஆண்டும்.
ம்.
இப்போ நீங்கள் இந்த குண்டர் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அதை பதிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் அது வந்து சீரியல் நம்பரெல்லாம் வரும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் 2500 வழக்கு போடுறீங்கன்னு வைங்க,
ம்.
நீங்கள் அந்த ஆண்டுடைய தொடக்கத்தில் நீங்கள் வந்து ஒரு நம்பர், இப்போது 8 அப்படின்னு ஒரு நம்பர், உங்களுடைய நம்பர், உங்களுடைய எண், இதில் நீங்கள் குண்டர் சட்டத்தில் பதிவாயிருக்கீங்க.
ம். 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 ம்.
இப்போ நான் என் மேலே குண்டர் சட்டம் போடுறாங்கன்னு வைங்க, அது 350ன்னு வைங்க.
ம்.
இந்த 8 விசாரிக்கப்பட்டு, 9 விசாரிக்கப்பட்டு, 10 விசாரிக்கப்பட்டு, இதெல்லாம் விசாரிக்கப்பட்ட பின்னர் தான் அந்த 350 வரும்.
380க்கு வரும்.
அப்போ 350 வர வரைக்கும் நான் காத்திருக்கணும்.
ம். ம்.
ஆட்கொணர்வு மனு.
இதுவே ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான போக்காக தானே இருக்குங்க.
அது என்ன பண்ண முடியும்?
ம்.
பெஞ்ச் ஒன்று தான், 2 நபர் நீதியரசர் பெஞ்சு ஒன்று தான்.
ம்.
அவங்க எத்தனை நாளுக்கு வர முடியும்? ஒரு வருஷத்தில் ஒரு நீதிமன்றம் எவ்வளோ நாட்கள் அமருகிறது விசாரணைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 170 நாட்கள்லேருந்து 180 நாட்கள்னு வச்சுக்கலாம்.
ம்.
இவ்வளோதான் அவங்க உட்கார்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க ஹாலிடேஸ் அது இதுன்னு வருது. சரியா? அந்த 180 நாட்களில் 2500 வழக்குகளை நீங்கள் எப்படி விசாரிப்பீங்க?
ம்.
ஒரு நாளைக்கு எத்தனை வழக்கு விசாரிப்பீங்க?
ம்.
அப்போது ஒரு